தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
எடுத்துட்டு திருப்பணி செஞ்சால் அது கட்டாயம் ஒரு கும்பாபிஷேகம் நடத்தணும். அப்படி அதனால தான் நம்ம இந்த லோக்கல் ட்ரெடிஷன் படி இந்த கும்பாபிஷேகம் நம்ம நடத்துகிறோம். அது வந்து 29, 30 ஆகஸ்ட் முன்கூடியே இருக்கக்கூடிய யாகம்லாம் நடக்குது. 31ஆம் தேதி முக்கியமான நிகழ்ச்சி கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. சுமார் 9 மணியிலிருந்து 10:45க்குள்ளே நிறைவு பெறும். சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்கு அதை தலைமை தாங்குவதற்கு ஸ்ரீமத் சுவாமி கௌதமானந்தி மகாராஜ் அவருடைய திருவுருவப்படம் அங்கே வச்சிருக்கிறோம். அவர் 97 வயசு, இந்த ஆசிரமுக்காக அவர் வருகின்றார். அவர் வந்து தஞ்சாவூரில் அங்கே நிறைய புதிய ஒரு கோயில் எல்லாம் நிறைய பில்டிங்லாம் திறந்து வச்சுட்டு அங்கே 5 நாள் இருந்துட்டு இங்கே வந்து 30ஆம் தேதி சுமார் ஒரு 1:30 மணிக்கு வர இருக்கிறார். அவர் தான் மறுநாள் அந்த கும்பாபிஷேகம் அவருடைய தலைமையில் தான் அது நடக்குது. அவர் வருவது எங்கள் எல்லோருக்கும் பெரிய ஒரு பாக்கியம். பல முறைகள் இங்கே வந்திருக்கிறாரு. அப்போ வந்தபோதெல்லாம் அவர் வந்து உபத்தலைவராக இருந்தார். இப்பொழுது தான் அவர் 10வது அதாவது ராமகிருஷ்ண மடம் ராமகிருஷ்ண மிஷனுக்கு தலைவராக இருக்கிறார். அவர் வந்து நடத்தி கொடுப்பதில் நமக்கு பேர் மகிழ்ச்சி, எல்லோருக்கும் பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த மக்களுக்கு சேலம் மாநிலம், சேலம் மாவட்டம் உள்ள சூரிய எல்லா பக்தர்களுக்கும் இங்கே சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வர இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, அவரை தரிசனம் செய்வதிலே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. அத்துடன் சுமார் ஒரு 70 சுவாமிகள் வேறு வேறு ஊர்லேருந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மாவட்டங்களிலிருந்து சுமார் 70 சுவாமிகள் வர்றாங்க. பக்தர்களும் வேறு வேறு மாவட்டங்களிலிருந்து, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களிலிருந்து அவங்களும் வந்து கலந்து கொள்கிறார்கள். ஒரு பெரிய சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. இந்த கும்பாபிஷேகத்தோட நம்ம ஒரு 11 நாள் நம்ம வந்து மண்டல பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த மண்டல பூஜை நிறைவு வந்து செப்டம்பர் 11. அது தினமும் சாயம் மாலை மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காக தினமும் ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கிறோம். ஒரு நாள் பரதநாட்டியம், ஒரு நாள் பொம்மலாட்டம், நம்ம லோக்கல் ட்ரெடிஷன் எல்லாத்தையும் அதில் பங்கு பெறுவதற்காக ஏற்காட்டிலேருந்து தெருக்கூத்து இருக்குது, உபன்யாசம், இது மாதிரி எல்லா மக்களும் எல்லா வகையான மக்களும் வரணும். இது ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டில் கும்பாபிஷேகம் என்றாலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த கலசம் வந்து நம்ம வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்குலேருந்து அங்கேருந்து நம்ம ஏற்பாடு பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்குது. இது வந்து சுமார் ஒரு 4 அடி உயரம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கலசம் நம்ம அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறோம். அது சிறப்பாக நடக்க இருக்கிறது.
இது நிறைய பக்தர்களும் நம்ம வந்து அந்த 1968லேயே ஒரு 4000 பக்தர்கள் அப்பொழுது கலந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் நம்மளும் ஏறத்தாழ அந்த மக்கள் வருவதற்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பேர் உதவினால் அது நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். திரு இன்ஜினியர் சந்திரசேகர் நம்முடைய நிர்வாக குழுவில் இருக்கிறாரு. திரு விவேக் அந்த முழு தொண்டர்கள் முழுதும் அதுக்கெல்லாம் தலைவராக இருந்து எல்லாத்தையும் அது முழுதும் அவர் நடத்தி வைக்க இருக்கிறார். சுவாமிஜி நம்முடன் உடன் இருந்து நமக்கு எல்லாத்தையும் அவர் நம்ம ஆஃபீஸ் இன்சார்ஜ் சுவாமிஜி ஆகிய பக்தர்கள் குழு, அதே மாதிரி தொண்டர்கள் குழு, நிறையா பக்தர்கள் எல்லாம் நிறையா சேர்ந்து இதை நடத்தி இருக்கிறாங்க. நீ மேற்கொண்டு ஏதாவது நீங்கள்
வேறு ஏதாவது கேள்விகள்?
சார், இப்போ அவங்க வரவங்களுக்கு நீங்க வேற ஏதாவது பிரசாதம் அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக
சிறப்பு பிரசாதம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோங்க சார்.
அன்னதானம்.
அன்னதானம்?
வரவங்க எல்லாத்துக்குமே வந்து சிறப்பு பிரசாதம் 11 மணி காலையில் 11 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க சார்.
அன்னதானம்.
அது அவங்க வந்தாவே இடம் தெரிஞ்சிடும் சார் எங்கே கொடுக்குறோன்ட்டு.
ஓகே.
ஸோ நல்லபடியாக சிறப்பு பிரசாதமே கொடுக்குறோங்க
இங்கே ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன பண்ணுறீங்க சார் அவங்க வர பக்தர்களுக்கு?
சார். வர பக்தர்கள் அந்த இங்கே உள்ளார வந்தாங்கன்னா கீழே இவங்க உள்ளார வந்தாங்கன்னா இங்கே என்ன இடம் இருக்கோ அதை ஆக்குபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோட்டில் வந்து LED TV வைக்கிறவங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து அந்த LED TV பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம வித்யாலயரோட இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கோட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஃபுல்லாகவே நாங்கள் தெரிகிற மாதிரி பண்ணிட்டோங்க சார். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டைமில் வந்து ஒரு 2500லேருந்து 3000 பேர் வந்து பார்க்குற மாதிரி பண்ணியிருக்கோம்.
விசிபிலிட்டி இருக்கிற மாதிரி.
இந்த பில்டிங் மேலேயும் ஒரு 200 பக்தர்கள் உட்கார வைக்கலாம். ப்ளஸ் அந்த கோயிலோட சைட்லேயும் ஃபுல்லாக உட்கார வைக்கிறோம். ப்ளஸ் இங்கே விவேகானந்தர் சிலை சுற்றி இருக்கிற இடத்துலையும் வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து சீட்டிங் இது இருக்கும் சார்.
கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பில்டிங் மேலேயும் பக்தர்கள் அங்கேருந்து பார்க்குறது மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்குது.
ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
எல்லாம் நம்ம சுற்றி இருக்கிற பில்டிங் முழுதும் மேலே இருந்து காட்சியை பார்க்க மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்குது.
நாங்கள் ஒரு 5000 6000 பேத்துக்கு வந்து இங்கே பிரசாதமும் ரெடி பண்ணியிருக்கோங்க, அகாமடேட் பண்ணுறதுக்கும் பண்ணியிருக்கோங்க.
ஓகே, எல்லாமே டீட்டெயிலாக.